Bigg Boss midnight லைவ்ல பார்வதி மற்றும் சாண்ட்ரா அண்ட் பிரஜனுக்குள்ள ஒரு டீப்பான கான்வர்சேஷன் அபவுட் வினோத் மற்றும் திவ்யாவை பற்றி போயிட்டு இருக்கு. அடுத்து விக்ரம் பார்வதி அங்கே வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்களாம் பார்வதி அமித்தை பத்தி அமித்துக்கிட்ட அந்த ஒரு விஷயத்த பேசி கலாச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து அரோரா விக்ரம் பேசிக்கிட்டு அந்த திவ்யாவோட பாயிண்ட் ஆஃப் வியூ டிஸ்கஷன். இது மூணு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும், எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, வினோத் ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டிய நபரே கிடையாது, ஒரு பர்சன்டேஜ் கூட வினோத் தகுதி கிடையாது, எஃப்ஜே தான் அந்த இடத்துல உள்ளே இருந்திருக்கணும், நான் வினோத் வெளியே இருந்திருக்கணும், he des he doesn't deserve this, அவர் அதுக்குள்ளே இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாதுன்ற மாதிரி பேசுகிறாங்க. அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம், வினோத் அதுக்குள்ளே இருக்கிறதுக்கு தகுதி கிடையாது. நீங்கள் அந்த ஓட்டிங்கில் சொதப்பி உள்ள எஃப்ஜே வெளியே வர வச்சுட்டு உள்ள வினோத்தை மாட்ட விட்டது பெரிய தப்பு. உடனே என்ன பண்ணுறாங்க சாண்ட்ரா, வினோத் பைத்தியக்கார மாதிரி பேசுகிறாருண்டு. இந்த வார்த்தை தேவையில்லாத வார்த்தை, நீங்கள் அவங்க வாயில தான் அவங்களுக்கு ஆப்பே இருக்குது, சாண்ட்ராவோட வாயில தான் ஆப்பு. மற்றவங்க சொன்னால் கோவப்படுறீங்களே சாண்ட்ரா, நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மற்றவங்களை பார்த்து பயன்படுத்துவது சரியா அப்படின்றத என்னோட கேள்வி. அதில் குறிப்பாக நாலு பேர் நாலு விதமாக சொல்கிறாங்க. அந்த நாலு பேர் யார் தெரியுமா சொல்கிறாரு? பா பாரு, ரம்யா, வியானா, பாரு, சாண்ட்ரா, இவங்கெல்லாம் தான் பிளான் பண்ணி அவர் அப்படி பண்ணிட்டுன்றதை நினைக்கிறாரு, அதெல்லாம் அப்படி நடவே இல்லையே அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு, பேசிட்டு போயிட்டு இருக்காரு, எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, உடனே பார்வதி, நிறைய பேருக்கு கேம் எப்படி விளையாடுறாங்க, கேம் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்காங்க, புரியாமல் இருக்காங்க அப்படின்றத இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கேரக்டர் தெரியல நிறைய பேர் அப்படின்றது தானே நம்ம சொல்லி எஃப்ஜே போட்டிருக்கோம். அவர் உள்ள போயிட்டு எஃப்ஜேக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காரு, மாத்தி மாத்தி ப்ளே பண்றாரு, இவர் ஏன் அப்படி பண்றாருன்னு தெரியல, இது ரொம்ப நாளைக்கெல்லாம் சஸ்டெயின் பண்ண முடியாது, இவர் தேர மாட்டு போல இருக்கு அப்படின்ற மாதிரி வினோத்தை பத்தி பேசுறாங்க. பட் இந்த ஒரு பாயிண்ட்ல நானும் அக்செப்ட் பண்றேன். ஏன்னா அந்த எஃப்ஜேவோட பாயிண்ட்டும் கரெக்ட், பார்வதி சொன்னது. இந்த ஒரு பாயிண்ட் சாண்ட்ரா சொல்றதுமே கரெக்ட். அங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல எஃப்ஜேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து கேரக்டர் இல்லாத நபர்ன்ற போது அவரு தானே சொல்லியிருக்கணும். அந்த இடத்துல கானா வினோத் கொஞ்சம் குழம்பி போயிட்டார். அந்த ஒரு டிசிஷனே பெரிய தப்பு கானா எடுத்தது, அதுக்கு தான் அவருக்கு ரிவர்ஸா பேக் அடிச்சிருக்கு, ஆப் அடிச்சிருக்குன்னு நான் பாக்குறேன். அடுத்ததாக இன்னொரு விஷயம் டிஸ்கஷன் பண்றாங்க. பிரஜன் வந்து ஜாயின் பண்றாரு. ஸோ வினோத் சொல்லும் போது அப்படிதான் தோணுச்சு, ஏன் அப்படி பண்றாருன்னு எனக்கு தெரில அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் இருந்தது. உடனே திவ்யா வேற சொல்றா, நம்ம டீமுக்குள்ளே கொடுத்துருக்கணும், நம்ம டீம்லேயே கொடுத்து ஓவரால் கொடுத்துருக்கணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கா, அது எப்படி கொடுக்க முடியும்ன்றது எனக்கு தெரில அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அது எப்படி கொடுக்க முடியும்னு எனக்கு தெரிலன்னு சொன்னோடனே, ஒஸ்ட் பெர்ஃபார்மர் எனக்கு வந்தா கூட நான் அதை எடுத்திருப்பேன், சப்போர்ட்டிவாக இருந்திருப்பேன், அது ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டு போயிருக்கணும், ஏன் திவ்யா இந்த விஷயத்துக்குலாம் இவ்வளோ சீரியஸாக இவ்வளோ பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுறான்னு எனக்கு தெரியல, இது ரொம்ப கடுப்பாக இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க பாரு, ரூல் அதுதானேப்பா, ரூல் அதுனா அதுதானே பண்ண முடியும், வேற எதுவுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப சாண்ட்ரா சொல்றாங்க, திவ்யா வந்து தப்பா புரிஞ்சிட்டு இருக்கா. இப்போ என்னன்னா பிரஜன் வந்து திவ்யா கூட பேசுறதால இதெல்லாம் பேசுறதால ஸ்பேஸ் கொடுக்கறது இல்லைன்றதால அவங்க கோச்சிட்டு இருக்காங்களா, இதெல்லாம் பண்றாங்களான்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா, சின்ன விஷயத்தையே ஏன் அவ்வளவு சீரியஸா எடுக்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணணுன்றதே எங்களுக்கு புரியலன்ற மாதிரி. ஸோ பிரஜன் வந்து திவ்யா கிட்ட பேசுறதால நீங்க கோச்சிட்டீங்களான்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவல் பிரச்சனை அப்படியா கூட இருக்கலாம், பட் தெரில அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கிடையாது அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா சொல்றாரு, அவங்களுக்காக ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இது பார்வதி அவங்களுக்காக ஃபீல் பண்ண முடியுது, சேட் பண்ண முடியுது, பட் பார்க்கறதுக்கு வெறுப்பாக தான் இருக்குது, ரொம்ப ஹைப்பர் டென்ஷன் ஆயிடுது, ரொம்ப ஹைப்பர் ஆயிடுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலன்ற மாதிரி பார்வதியுமே சொல்கிறாங்க. இவங்களும் நினச்சி திவ்யாவை நினச்சி ஃபீல் பண்ணி ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்களே, அந்த ஒரு விஷயம் நடக்குது. அடுத்ததாக என்ன பண்ணுறாங்கன்னா, அரோரா போயிட்டு உள்ள அங்கே விக்கல்ஸ் விக்ரம், அரோரா அண்ட் அமித்லாம் இருக்காங்க. அப்போ ஒரு சில கொஷின்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. திவ்யா வந்து திவ்யா இந்த மாதிரி ரீசன்ஸ்லாம் சொன்னாங்க. இப்போ டாஸ்க் நம்ம டீமுக்குள்ளேயே கொடுத்துருக்கணுன்றது பிக் பாஸ் எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணல, நம்ம டீமில் கூட கொடுத்துருக்கலாம்ல, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்து தானே, அப்போ அதை நம்ம பண்ணியிருக்கணும், அது தப்பாக போயிருச்சு, அதை தாண்டி அவங்க சொல்கிற சில சில விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக தானே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் விக்ரம் கரெக்டு தான், எப்படியா இருந்தாலும் ஒரு சைடு நமக்கு அடி வாங்குவோம் ஏதாவது ஒன்று. நான் ஒரு மூணு க்ரைட்டீரியா பேஸ் செலக்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட்டு கேமோட கான்ட்ரிபியூஷன், ரெண்டாவது கேமில் போட்ட எஃபெக்ட், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர். இது மூணுத்தை வச்சு தான் நான் செலக்ட் பண்ணேன். ஆனால் இது ரெண்டுத்துல எல்லாருமே கான்ட்ரிபியூஷனும் முயற்சியும் எல்லாரும் போட்டாங்க. பட் அந்த கேரக்டரில் வந்து திவ்யா என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் எனக்கு அடி வாங்கிட்டாங்க, அதனால தான் நான் போடலை அப்படின்ற ஒரு விக்ரம் வந்து ஒரு கிளாரிட்டி அங்கே கொடுத்துட்டு இருக்காரு அமித் கிட்ட. இது முடியுதா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பார்வதி வராங்க. அந்த ரூமுக்குள்ளே பார்வதி வராங்க. அப்போ வந்து விக்ரமுக்கும் அமித்துக்கும் ஒரு பயங்கரமான கான்வர்சேஷன் போயிருக்கு. அப்போ வந்து பார்வதி சாரி கேட்ட மேட்ரை வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு அமித். அதான் அழுகுனி ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி சாரி கேட்டிருக்காங்க. அதை சொல்லியிருக்காங்க பார்வதி. அதுக்கு அமித் அவுட் ஆயிருக்காரு, அதை சாரி கேட்டிருக்காங்க. உடனே பார்வதி வந்தோடனே, என்ன பாரு அதிசயமா சாரி கீரி கேட்டியாமே, ஏதோ அழுகினி ஆட்டம் சொல்லி சாரி கேட்டதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் அதிசயமா இருக்கே, பார்வதி கிட்ட இருந்து சாரி வரதெல்லாம் பெரிய விஷயம், ஏதோ சாரி கீரி கேட்டன்றதெல்லாம் பெருசா இருக்கு அப்படின்னு. இல்லடா மனசு வருந்தி சா அதுல வேற மனசு வருந்தி சாரி கேட்டிருக்கியே பாரு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லடா என்னுடைய கேரக்டர்ல இருந்து கொஞ்சம் அவர் ஒரு மாதிரி வந்து நான் வந்து பேசிட்டேன், அதுக்கு ஒரு கரெக்டாக தப்பாக போயிடுச்சு, வேற என்ன பண்றது அப்படின்றதான் நான் பண்ணேன் அப்படின்னும் போது, இல்லை பாரு அப்ரிஷியேட் பண்ண தான் வரேன், நீ இவ்வளோ இதெல்லாம் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லையா பாரு அப்படின்ற மாதிரி ஒரு கலாய்க்கிறாரு. ஆ ஸோ அவங்கள கட் பண்ணுறதெல்லாம் நான் உன்னை உன்னனா சொல்லியிருக்க மாட்டேன், அது அமித்துன்றதால அப்படி தான். பட் மற்றபடி அந்த இடத்துல அவர் ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு, அந்த இடத்துல போய் நம்ம கட் பண்ணது தப்பு தானடா, ஃபீல் பண்ணி பேசும்போது நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதனால நான் போய் கேட்டுட்டேன், அதனால நான் சாரியும் கேட்டுட்டேன், ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது அமித்துக்காக மட்டும்தான் நான் கேட்டேன், வேறு யாராக இருந்தாலும் கேட்டிருக்க மாட்டேன், விக்ரம்லாம் இருந்தால் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டேன், நான்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அதை தாண்டி வேற ஏதாவது ட்ரை பண்ணு பாரு, டாஸ்கில் ஏதாவது வேற மாதிரி ட்ரை பண்ணு, நீ இந்த வாட்டி ட்ரை பண்ணலாம் வேலையே வேலை, என்னடா நீ நான் என்ன ட்ரை பண்ணாலும் நீ சைலண்டாக போயிட, என்ன பண்ணுறது, ஆமா பாரு நீ சீப் கேமுன்ற அறிவு இல்லையான்னு கேட்குற, இதெல்லாம் கேட்டு கேட்டு பழகி போச்சு, இதுக்கு மேலே நான் ஏன் ரியாக்ட் பண்ணணும், ரியாக்ட் பண்ணுறதுக்கான இடம் இருந்தால் ரியாக்ட் பண்ணலாம், நான் ரியாக்ட் பண்ண வேண்டிய இடமே இல்லையே, அவ்வளோதான்ட்டு நான் நீ அப்படி பண்ணால் நானும் அவ்வளோதான்டா சொல்லிட்டு போக முடியும், வேற என்னடா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
அடுத்து நீ ஒரு கேள்வி கேட்கறதெல்லாம் அந்த நாமினேஷன் பற்றி ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க போல, அந்த டோர் மேட்ரோ இல்லை அந்த அந்த டாஸ்கில் நீ கேட்கறதே ஒரு கேள்வியே இல்லை பாரு, நீ கேட்குற கேள்வியாக இருந்தால் தானே ஆன்சர் பண்ண முடியும், நீ கேட்கறதே கேள்வி இல்லைன்னா நான் ஏன் ஆன்சர் பண்ணும் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. நீ ஒன்று நினச்சிட்டு இருக்கல இது சரியா தவறான்னு வீக்கெண்டில் ஒரு பதில் தெரியும், நீ ஃப்ரீயாக விட்டுரு அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. உடனே விக்கல் விக்ரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன்டா, அந்த அளவுக்கு வாங்கியிருக்கேன்டா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நீ அந்த பத்து செகண்ட்ல ஒரு விஷயத்த பண்ண பாரு, அங்கே தானே நீ நிற்கிற அப்படின்னு. ஆல்ரெடி அதெல்லாம் பிளான் போட்டாச்சு பாரு, அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு வெயிட் பண்ணிருந்தோம், அதை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படிதான் போது நீ பண்ணது தப்பு தப்பு தான்டா, ஆனால் நீ அந்த பண்ண தப்பால எழுபத்தேழு நாள் நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்க பார்த்தியா, அதுதான் ரொம்ப இதுவாக இருக்கு, ஆனால் ஆக்டிவிட்டி ரூம்ஸில் போய் பண்ண பாரு அது கொஞ்சம் கடுப்புடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அதெல்லாம் அப்படிதான் பாரு, பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸே சொல்லல பிரச்சனை இல்லை அப்படின்றது தான் தந்திரமான ஆட்டம் தான், அதை பயங்கரமாக தான் நாங்கள் ப்ளே பண்ணியிருக்கோன்றதையும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்வதி வந்து இன்னொரு விஷயத்தை கேட்குறாங்க, எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் சொல்லு, அந்த நகையை உள்ளே எடுத்துட்டு போனது தப்பா சரியா அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. அது விக்ரம் வந்து தெரியலையே இப்படி இல்லையே அப்படின்னு இல்லாமன்ற அது தப்பு தாண்டா, அதை எடுத்துட்டு போயிருக்கூடாதா ரூல் படி அப்படின்னு, ஆமா அப்படியே வச்சுக்கியேன் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி மாறி மாறி ஃபன்னாக கலாச்சிட்டு இருக்காங்க. ஓகே, இது முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, அரோரா வந்து ஒரு பக்கம் கனிக்கிட்டையும் இன்னொரு நபர்கிட்டையும் வந்து இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி ஓப்பனாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரம்யா வந்து கேப்டன்சியை மிஸ்யூஸ் பண்ணி பல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அது வந்து கேப்டனா, அதான் அந்த கேப்டனா எப்போ மாறுறாங்க எப்போ கமலாவை மாறுறாங்கன்னு தெரியல, கேப்டனா பிளானை போட்டு சடனாக கமலாவை மாறி இந்த மாதிரி எக்ஸிக்யூஷன்லாம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணப்படுவாங்க, அட்ரஸ் பண்ணால் என்ன நடக்குது எது நடக்குதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற டிஸ்கஷன் போகிறாங்க. ஸோ தெளிவாக தான் இருக்கா அரோரா, ரம்யாவோட கேப்டன்சியை பயன்படுத்தியிருக்காங்க. வீக்கெண்டில் கேட்டால் அந்த ஒரு பாயிண்ட்டை போட்டு விட்டுலான்ற மாதிரி கிளாரிட்டியோட உட்காந்துட்டு இருக்கா. இதனுடைய வெளிப்பாடுகள் எப்படி அமைய போகுதுன்றது வீக்கெண்டை பார்த்தா தான் தெரியும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.